தந்தைக்கு தாய் முதம் சுரந்ததம்மா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே செல்வ மகள்.
ஹாய் லே ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பல். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் என்னது என்னவா இருக்கும், தமிழின் பார்த்தது என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. என்ன
தர்ஸ்குட்டிக்கு வந்து ஒரு பெரிய அப்டேட்டு. இத்தனை நாள் மொட்டை போட்டோம், ஃபஸ்ட் டைம் வந்து ஹேர் கட் பண்ண வரோம்.
இப்போ வந்து ஹேர் கட் பண்ண போகிறோம்.
அவனுக்கு வந்து கால் சைடு ஃபுல்லாக முடி, அவனுக்கு ஃப்ரண்டில் முடியோட பேக்கில் நிறையா வந்திருக்கு.
முடி நிறையா இருக்குது. அப்புறம் அவன்லாம் காது சைடு ரொம்ப முடி இருக்குது.
அதனால்
காதை வேறு அடிக்கடி குடையிறா முடி போகிறதுனால ஓகே சைடு மட்டும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுறலாம் லைட்டாக அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கோம்.
சரி அவனுக்கு கொஞ்சம் ஹேர் கட் பண்ணுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஆனால் கட் பண்ண விடுவானான்னு என்னன்னு தெரியலை, என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ம் பார்ப்போம்,
வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணியிருக்கேன்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து அம்மா வீட்டில் இருக்கான். நேற்று நைட்டு இங்கே தான் இருந்தானா ஃபுல்லாக. ஸோ அதனால் இப்போ போய் விட்டுட்டு வந்தாச்சு தர்ஷ்குட்டியை. இப்போ வந்து நம்ம அங்கே போய் அவனை கூப்பிட்டுட்டு அடுத்து வந்து நம்ம திரும்ப சலூன் போய் முடி வெட்டணும். வீட்டில் அம்மா அப்பாட்டையும் சொல்லலை முடி வெட்ட போகிறோம் அப்படி அப்படி அப்படின்னு அவனுக்கு. ஸோ அவங்க முடி வெட்டினதுக்கப்புறம் அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் பைரவனை வளர்ந்துட்டார் குட்டி பிள்ளை. வீட்டுக்கு வந்தாச்சு.
கம்மியாக தான் வரும். அதான் இப்போ புல்லட் போகும்போது ஜா எம்டி போனால் எம்டி வந்து ரெண்டு மூணு மாதம் ஆகுங்கிறாங்க எம்டிக்கு.
தர்ஷ்குட்டி எனக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்காரு. என்ன தர்ஷா பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அம்மாக்கு.
எம்டி, ஆமாம், எம்டி வந்து நிறையா பேர் ஆர்டர் போட்டிருக்கனால பிரச்சனை புக் பண்ணி வச்சனால ரெண்டு மூணு மாதம் ஆகுங்கிறாங்க.
எல்லாருக்கும் ஹாய் ஹாய் சொல்லு. என்னம்மா பிச்சு தரணுமாடி? எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. இங்க இங்க ஹாய் ஒழுங்கா சொல்லுங்க.
ஆ அது ஹெவியாக இருக்குது. அதனால தான் சரி நான் கொஞ்சம் ஜாமான்லாம் ரெடியாக தான் இருக்குது வண்டி. அங்கே ஒரு ஆள் தெரிஞ்ச ஆள் இருக்காப்புல, அதான் விசாரிக்கிறேன்.
ஆ அப்பா அம்மா கொடு, அப்பா கொடு. அவ்வா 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 அவ்வா.
ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆமாம்.
ஐயே ஆயா பண்றான்ல தர்ஷன், அழகி பிள்ளை. சரி நான் டீ குடிச்சிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம் பாருங்க.
அண்ணே ஓடிபி செய்யக்கூடாது இப்படி. தர்ஷா தர்ஷா
ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
ம்
தர்ஷா, இல்லை இல்லை, என்ன இப்படி செய்கிற?
நீ செல்லம் கொடுத்தா நீ அனுபவி.
நீ கிளம்பு, நீ அங்கே போ, உங்க வீட்டுக்கு போ. இங்கே சாப்பிடாது.
நோ,
ஏய் நீ போ சாமி, சாமி
இவ்வளோ நேரம் எங்க மேல எரிஞ்சுக்கிட்டு இருந்தா பிள்ளை, சின்ன பிள்ளை வீடு அள வைக்காத அள வைக்காதலாரு.
நீ ஊருக்கு போ. நீ நீ காலையில் கிளம்புடா, காலையில் கிளம்புறியா?
உங்க வீட்டுக்கு போ, ராஜபாளையத்துக்கு போயா.
ஒரு ஆளும் போடு.
ஆமா போ, உங்க வீட்டுக்கு போ. போடு
கீழே போட்டாம.
போட்டான், அப்புறம் போட்டான் அள்ளி.
போட்டான்டா அப்படியே.
ஐயோ
போயா உங்க வீட்டுக்கு போயா, ராஜபாளையம் போயா.
ஏய் அப்போ பாக்கெட்ல வெங்காயம் இருக்குப்பா.
தப்பா அடிக்க போகுது. பாய் இதே விட ஒரு
சேட்டை.
பெருசாக.
அமைதியா இருக்கா? ஆச்சரியமா இருக்கு.
இருக்க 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 விடு விடு விடு. அவனுக்கு வாயிலையும் ஒரு பொருள் இருக்கு, க கண்ணிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
காரு
இந்த இந்த அளவுக்கு தெரியாது, நீட்டாக இருக்கும்.
முன்னாடி ஒன்று போல கொஞ்சம் இது பண்ணி விட்டுருங்க.
ஏ அது வேணாம், அது வளருது.
முன்னாடி வேணாமா?
அது கொஞ்சம் வளரும்,
ஏன் அப்படியா? சரி ஓகே.
அது வெட்டினோம்னா ஒரு ஒரு மாதிரியா இருக்கும். இந்த இந்த அந்த
அவனை வெட்டுற அளவுக்கு வளரல.
ஆ பின்னாடி தான் நிறைய முடி வளர்ந்துருக்கு அவனுக்கு.
கொஞ்சம் வளரும். எடுத்தாச்சு,
எடுத்தாச்சா?
வீ கட்டிங்கே எடுத்தாச்சு.
வீ கட்டி மாதிரி எடுத்தாச்சா?
ஒரு ஒரு இதை வச்சு தொடச்சிடலாம்.
என்னம்மா பண்றாங்க?
இந்த பாரு, இங்கே பாரு, ரொம்ப பாரு இங்கே.
ம். பரவாயில்ல, அமைதியா இருக்கான்.
எங்கடா வருவானோன்னு நினைச்சேன்.
பின்னாடி
ஓகே தானே பேக்கு.
ம்
போதுமாடா?
ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன லைட்டாக
வச்சு இன்னும் கொஞ்சம் சைடில் மட்டும் எடுத்துருங்க.
இங்கே பாரு, செல்லு எதுக்கு ஓடுது உனக்கு?
விடு விடு, அவன் ஏதோ பண்றாங்கன்னு தெரியுது, தெரியல ஆனா அவனுக்கு என்ன பண்றாங்கன்னு.
இது மட்டும் சீக்கிரம் கையில் தான் பார்க்க நல்லா தெரியும்.
ம். அந்த குடும்பி தெரிற மாதிரி இருக்கட்டும்ண்ணா.
சூப்பராக தெரியும். காது கிட்ட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல்.
ம். இந்த சைடு கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லிடுவோமா? இந்த சைடு கொஞ்சம் கம்மி பண்ணிருங்கண்ணா.
அமைதியா இருக்கா அன்னைக்கு, என்னன்னு தெரியல. முடிய தொட்டாலே அழுவான், ஒரு மூச்சு இல்லாம இருக்கான் பாருங்க.
அது ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மைண்டை பொறுத்து.
இல்ல மொட்டை போட்டப்போ கொன்னுட்டாங்களா, வாயிலிருந்து முறையா வந்துருச்சு, அந்த அளவுக்கு அழுதான்.
அப்பா. ம்.
இப்ப அமைதியா இருக்கான், ஒண்ணுமே கண்டுக்காம இருக்கான் அவன் பாட்டுக்கும்.
கொஞ்சம் குட்டி பிடிச்சிக்கோ, அந்த சைடு வெட்டுறதுக்கா.
இருடா மண்டையை வச்சுக்கிட்டு
ஆ அப்படி பிடிச்சிக்கோ.
நின்னு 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 ஒரு பத்து நிமிஷம் இரு, அப்படியே இரு.
ஆ right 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 right.
அவ்வளோதான்.
சூப்பா. என்ன எந்திரிச்சு அந்த அண்ணனுக்கு வெட்டுற மாதிரி கொடுக்குறான் மண்டைய.
அவனுக்கு நல்லா இருக்கு போல மண்டையை சொரியறது.
இல்ல இருடா.
பேசவா?
அதை காட்டுங்க அப்படி ஃபோனில்.
கும்பா எங்க இருக்கு? வாய பாரு.
லைட்டா
அங்க பாரு. ம் விட்றா. ம்
இது
ஆ ரைட்டு. ஆ ரைட்டு.
ஓகே ஓகே ஓகே.
ரெண்டு போடு போடுறோம்.
ஆ போட்டுருங்கண்ணா. ஓகேண்ணா, சூப்பர்.
என்ன பேசுறது சவுண்டு? என்ன சவுண்டு? Car sound. இருறா இருறா கொஞ்ச நேரம்.
ஸோ ஒரு வழியாக வெட்டியாச்சு முடிய. திரும்ப ஸோ அந்த குடுமியை மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்கன்ட்டோம். ஏன்னா என் பிறந்ததுலேருந்து அது அவன் கூட இருக்கு. திரும்ப ஸோ ரெண்டு கோடு சும்மா.
யாரும் திட்டாதீங்க. ஒரு ம இதற்காண்டி தான் சும்மா நார்மலாக தான் வெட்டணும். அதை பெருசாக்கிற வேணாம் யாருமே. தம்பிக்கு ஏன் இப்படி வெட்டுறீன்னு மட்டும் தயவு செய்து கேட்டுறாதீங்க யாருமே.
ஆமாம், ஏன்னா தயவுசெய்து கேட்டுறாதீங்க. என்னடா இங்கே பாருங்க தர்ஷா, எங்கே பாரு கேமரா.
நான் பிடிக்கல அருள், அவன் பிடிக்கல, தம்பி பிடிக்கல.
சாமி கும்பிட்றாரு கேமரா பார்த்து. அதுக்கு பிடிச்சிருக்கேன், நான் பிடிச்சிருக்கேன்.
அப்போ அது ஹக் பண்ணு பெருசா.
அப்பா ஹக் பண்ணிக்கோ. இப்போ நம்ம எதுவும் சொல்ல போகிறது இல்லை.
என்ன
எங்கள் அப்பா அம்மாவா கண்டுபிடிக்காங்களான்னு பார்ப்போம்.
இல்ல சட்டை போட்டு
சரி விடு விடு விடு.
இங்க போடு சட்டை போட்டு.
மண்டை அவனை இறக்கி விடு, கீழே இறக்கி விடு, இறக்கி விடுறா.
இரு போ, வண்டியில போ, வண்டியில வண்டியில போ. போ அங்கே போ, உள்ள போ.
வர மாட்டுக்கான் பாரு.
போகல, தாத்தா கூட்டு போறாரா?
விட்டு விடு விட்டு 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 விட்டு.
யார் முடிய வெட்டா? ஏன் தங்க பிள்ளை முடிய யாரு வெட்டுனா?
ஆ, சரி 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 சரி.
தர்ஷனுக்கு தங்கச்சி பாப்பா ஒண்ணு வந்துச்சு. வரல மூஞ்ச பேச மறைஞ்சு கையை எடுக்காத.
பொழுதுனைக்கும் பாப்பா பாப்பா பாப்பா. ஆ சரி சரி. அம்மா சார்
முப்பது நாள் ஆச்சாக்கா? முப்பது நாள் ஆச்சா?
அதானே மூணு மாதம் கரெக்டாக இருங்க.
ஒன்று நாள் ஆச்சா? சரி சரி. அருள் அருள் அருள்,
இங்க பாரு தர்ஷ்குட்டி, இங்க பாரு.
தர்ஷனுக்கு தங்கச்சினா
கையெல்லாம்
இங்கே யார்கிட்ட காட்டுறீங்க?
ரொம்ப பிடிக்கும். அது நீங்க இதுலயே தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே இங்கே யார்கிட்ட காட்டுறீங்க?
சரி சரி சரி.
முகத்தை காமிக்கலாம். அவங்க பாப்பா.
என்ன அருள், உன் உன்னோட ஃபேஸ் கட் லைட்டாக தெரியும்.
ஆ
ஓ மாதிரியே இருக்கு,
மாதம் மாதம் போயிடணும். மாதம் மாதம்.
ஓ ஃபேஸ் மாதிரி தான் இருக்கு லைட்டா.
சரி சரி சரி.
தர்ஷா, நான் பாப்பாவை நான் வச்சுக்கிறேன், ப்ளீஸ்.
நாங்கள் இந்த வேல்சாண்டில் ஒரு இருந்தோம்.
தர்ஷா
இப்போ தெற்கு மாசியில் போய் அவர்கிட்ட காட்டுவோம்.
நான் வச்சுக்கிறேன் ப்ளீஸ்.
பாப்பா சும்மா சும்மா சும்மா. சரி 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 சரி.
சரி சரி, இந்த உனக்கு தான். உட்காரு, கீழே உட்காரு.
பாருங்க அவன் அழுகிறத பாருங்க பாப்பாக்காண்டி. இங்க பாருங்க அவன் படுத்துற பாட மடியில வைக்கணுங்கிறான். இங்க பாரு இங்க பாரு
காலடி காலடி. ம் அப்படி அப்படி அப்படி.
பாப்பா. தசா என்ன யாருமா அது? தசா யாரு? தசா யாரு?
ஏன் அழகி. ஏய், தள்ளிட்டு போ.
ஏய் சும்மா இல்லை.
இருமா, மூணு ஏறி உன் மேல ஏறி உட்கார வரான்.
ஏ அதுல பாப்பா
தர்ஷ்குட்டியோட கர்லிங் ஹேர.
குடுமி கேப் நல்லா அழகா இருக்கான். டேய்
ஏ ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
சும்மா ஒரு அப்டேட்டு தான் இன்னைக்கு, வீடியோ எதுவும் கண்டென்ட் இல்லை.
வீடியோ என்ன எடுக்கன்னு தெரியல. சரி, தம்பிக்கு வந்து ஹேர் கட் பண்ணணும் ஃபர்ஸ்ட்ல இருந்தே நான் யோசிச்சுட்டு இருந்தோம்.
சில பேர் தம்பி வீடியோ வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொன்னீங்களா? சரி, ஒரு சின்ன அப்டேட் தானே, முத தடவை பண்ணியிருக்கோம். யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணாம். அவன் வளர்கிற பையன், முடியும் வளரும். ஸோ அதனால தான் ஸ்கூல் போகிற டயத்தில் இதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி கோடு போடுறது அந்த மாதிரிலாம் அசிங்கமெல்லாம் வெட்ட மாட்டோம். சரி, ஒரு தடவை வெட்டி பார்ப்போம். பா எனக்கு ஒரு ஆசை.
எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லா அப்பனுக்கும் இருக்கிற ஒரு ஆசை, அதுவும் இப்போ இருக்கிற ஒரு
ஆமாம், நான் கோடு போட்டது கிடையாது இது வரைக்கும், நான் போட்டதே இல்லை. அருள்கிட்ட கூட கிடையாது, நான் கோடு போட மாட்டேன். அந்த புருவத்தில் மட்டும் தான் போடுவேன், மற்ற எங்கேயும் போட மாட்டேன்.
நான் எனக்கு வந்து இவன் புருவத்துல போட்டா பிடிக்கும். அதனால நான் புருவத்துல கோடு போடுன்னே சொல்லுவேன்.
அதனால் புருவத்தில் மட்டும், மற்றபடி எல்லாம் இல்லை. இது சிம்பிளாக ஒரு சின்ன வீடியோ, ஒரு கண்டென்ட்டு. தம்பி நாங்கள் நினச்சது வேற, இவன் அழுதே நம்மளை கொன்றுவான் தான் நினச்சேன்.
பட் அந்த மாதிரி நடக்கலை.
பட் அழுகலை, அமைதியாக இருந்தான். நான் இன்னும் சந்தோஷமாக உட்காந்துருந்தேன். நல்லா வெட்டினோடனே நல்லா க்யூட்டாக இருக்கான். மொபைலில் பார்க்குறது கூட உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
நல்லா இருந்துச்சு. நேர்ல குளிச்சுட்டு பார்த்ததுக்கு அப்புறம் என்ன நல்லா இருந்தா இருந்தான்.
செம சீனாக இருந்தான். ஃபோட்டோலாம் இருக்குது, கண்டிப்பாக பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ்.
செமையாக இருந்துச்சு அவனுக்கு. சரி இருக்கட்டும் அப்படின்னு வளர முடியும் அவனுக்கு தான் வளர்ந்துரும் உடனே வேகமா.
ம்
ஸோ காதில் அவனுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு இந்த சைடு ஃபுல்லாகவே அவனுக்கு.
அவனுக்கு இங்க முடி வந்து இதுக்குள்ள போகும், இப்படி இப்படி குடஞ்சுக்கிட்டே இருப்பான் காதை.
சரி மொட்டையும் போட முடியாது அந்த டயத்தில்,
வீட்டில் ட்ரிம்மர் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலி வீட்டில் இருக்கிற ட்ரிம்மர் வச்சு எடுத்துருவோம் தான் பிளான். ஆனால் சார்ஜர் இல்லை.
சார்ஜர் இல்லை, அதனால தான்.
ஸோ அதனால தான் எடுக்க முடியலை. சரி ஓகே, இதுக்கப்புறம் வீட்டில் எடுத்துக்கலாம், சார்ஜர் மட்டும் வாங்கி வீட்டில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம்.
நம்ம தென்காசியில் தான் அந்த ஷாப் இருக்குது. ஸோ ஸோ அங்கே வந்து எல்லாமே இருக்குது. இவங்க அங்கே தான் வந்து இந்த புருவத்தை நீங்கள் சொன்னீங்க இந்த ஐ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு, அந்த ஐ எல்லாமே சைஸ் பண்ணுறது எல்லாமே அங்கே தான் நல்லா பண்ணுவாங்க.
எஸ், த்ரெட்டிங்
அங்கே இங்கே ரெண்டு ஜென்ஸ் இருக்காங்க. ஸோ ஹேர் கட்டிங்குமே அங்கே எல்லாமே நல்லா பண்ணுவாங்க.
லேடிஸ்க்கும் இருக்குது, ஜென்ஸுக்கும் இருக்குது.
அவங்க கடை பேர் தான் எங்களுக்கு தெரியாது, அது
எஸ், ஆமாம், எஃப்என் எஃப்னு இருக்கும். எஸ், நான் அதுக்கு மேலே my favourite dress கடை.
அது தெரில ஆமாம், அவங்க அங்கே தான் டாப்பும் எடுப்பாங்க.
எஸ்.
நேம் தெரில, நான் வீடியோவில் பேசும்போது என் பின்னாடி கூட அந்த ஷாப் தான் இருக்கும்.
ஸோ ஆமாம், பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
ரெகுலராக தென்காசிலேயே அவங்க ஒரு நிறையா ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே தான் போய் வெட்டணும் நாங்களுமே.
ஸோ
பார்க்கலாம் நம்ம, சரிங்களா?
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த சந்திப்போம். உங்களுடைய எளிய கப்பல்ஸ் Laksharul. Bye பாய்.
பாய்.